Nethran சின்ன வயசுல இருந்தே தெரியும். ஷூட்டிங் ஸ்பாட்ல அலட்சியத்தால வந்த பிரச்சனை, ஸ்ரீ வேதனை. வாங்க பார்க்கலாம். நடிகர் Nethran செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. Nethran பத்தி ஸ்ரீகுமார் எமோஷனலா பேசியிருக்காங்க. அப்போ பேசியிருந்த ஸ்ரீகுமார், Nethran சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும். Nethranோட உண்மையான பேரு முருகன் தான். அவங்க சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும். அவங்க அப்பா இசை கச்சேரி நடத்தும் போது டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா அப்ப நானும் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுவேன் மேடையில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம யாரையும் கோபமா ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டான். எப்போதும் சிரிச்ச முகமா இருப்பான். உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்பவே கவனமா தான் இருப்பான். ஆனா சாப்பாடு மட்டும் சரியான நேரத்துல சாப்பிடாதனால அவனுக்கு அல்சர் வந்து வயிறு வலியில ரொம்பவே கஷ்டப்பட்டான். வேலை எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். ஆனா நம்மளோட உடம்ப நாம தானே கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அல்சர் வந்ததுக்கு அப்புறம் அவனை பார்க்கவே முடியல, ரொம்பவே ஆள் மெலிஞ்சும் போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார பத்தி குறையும் சொல்ல மாட்டான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டான், இப்பதான் கொஞ்சம் முன்னேறி வந்தான். ஆனா அதுக்குள்ள புற்றுநோய் பாதிக்கப்பட்டு அவன் இப்ப நம்ம கிட்ட இருந்து இல்லாமையே போயிட்டான் அப்படின்ட்டு ரொம்பவே ஸ்ரீகுமார் வருத்தத்தோட தெரிவிச்சிருந்திருக்காங்க.